சொன்ன பாஸ்டருக்காகவும் குடும்பத்துக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை தான் நம்ம இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சிலுவையில் பேசின அந்த ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம பார்க்க போறோம். அவருடைய வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
தாகமாய் இருக்கிறேன். சிலுவையின் மரணத்தை எல்லா எல்லாரும் ஒரு அவமான சின்னமா தான் என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க. சிலுவையில் ஒருத்தன் வந்து அறையப்படுறான் அப்படின்னா அவங்க குடும்பம் மற்ற எல்லாரும் அவனுடைய தலைமுறைகள் எல்லாரும் எல்லாவற்றையும் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அது ஒரு சபிக்கப்பட்ட குடும்பம் என்றுதான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க அந்த நாட்கள் அந்த ஊர்ல. அந்த சூழ்நிலையில தான் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்கிறாரு. வசனம் சொல்லுகிறது, கலாத்தியர் எழுதின சுவிசேஷம் ஆஹ் கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசன அதிகாரத்தை நம்ம வாசிக்கலாம். அந்த கலாத்தியர் மூணு பதிமூணு.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
மூன்றாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, மரம் என்பது சிலுவை குறிக்குது. அப்போ சிலுவை மரம் என்பது ஒரு அவமானத்தினுடைய சின்னம். அப்போ அந்த அவமானத்தின் சின்னத்தை தான் இயேசு அந்த அறம் அவனம் அவமானத்தினுடைய சின்னத்துல தான் இயேசு என்ன என்ன செய்யப்படுறாரு, அடைய அறையப்படுறாரு. இயேசு அறையப்பட்ட உடனே அவமானத்தின் சின்னம் என்ன சின்னமா மாறிடுச்சு? அது வெற்றியின் சின்னமாக மாறிடுச்சு. எந்த சிலுவை வந்து இந்த தேசத்துக்கு ஆக ஆகாது என்று ஒரு அவமானம் அப்படின்னு நினைச்சாங்களோ அதே சிலுவை இன்னைக்கு எருசலேம் நகரத்துக்குள்ள எழுபது சதவீதம் சதவீத சதவிகிதம் சிலுவையினுடைய அடையாளம் தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அங்க வரையப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
காரணம் என்ன அப்படின்னா, சிலுவை ஒரு வெற்றியின் சின்னமாக இருக்கிறது. அதே மாதிரி தான் ஒரு மனுஷன் சிலுவையில் அறையப்படும் போது அவன் வந்து சில சில வார்த்தைகள் கூட பேச மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்க அந்த ரெண்டு கைகளையும் விரித்து ஆணி அடிக்கிறாங்க இல்லையா? அந்த ஆணிய ஆணியில அடிக்கும் போது எல்லா நரம்புகளும் இந்த கைகளுக்குள்ள தான் வருகிறது. சரீரத்தினுடைய எல்லா நரம்புகளும் அந்த கைகளுக்குள்ள நரம்புகள் எல்லாம் என்ன செய்யும், எல்லா அந்த நரம்புகள்ல தான் அடிக்கும் போது கைகள்ல வந்து தான் சேரும் எல்லாமே. அந்த அப்படிப்பட்ட நரம்பு, அந்த அப்படிப்பட்ட இந்த கையினுடைய சென்டர்ல அடிக்கும் போது, ஆணி அடிக்கும் போது எல்லா நரம்புகளுக்குள்ளேயும் அந்த வலி போகுமா, ஒவ்வொரு பயங்கரமான அந்த வலி இருக்குமா. அப்போ அந்த அந்த அப்போ அவன் என்ன செய்வானா, அந்த சிலுவையில் அறையப்படுகிறவன் வலி தாங்க முடியாம சவிப்பானா எல்லாரையும். கீழே நிக்கிறவங்க, தன்னை பெற்றவங்க, சுத்தி நிக்கிறவங்க, அறையிறவங்க எல்லாத்தையும் பார்த்து என்ன செய்வானா, அவன் வந்து சவிப்பானா. சபி சபிக்கப்படுகிற இடத்துக்குள்ள இயேசு என்ன செய்வாரு, நிற்கும் போது இயேசு ஏழு வார்த்தைகளை பேசுகிறாரு. அந்த ஏழு வார்த்தைகளும் மிக முக்கியமான வார்த்தைகளை தான் உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. அந்த வார்த்தை தான் நம்ம பார்க்க போகிற வார்த்தை, தாகமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த சிலுவையில் ஒருத்தன் அறையப்படும் போது அவனால தவிர்க்கப்படாத அளவுக்கு தாகம் எடுக்குமா, அவனால அடக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அந்த தாகம் உண்டாகுமா அவனுக்குள்ள. ஆனா என்ன செய்வாங்களா, அவங்க தாகத்துக்கு கேட்கும் போது அந்த காடியை கொடுப்பாங்களா. காடினா அந்த காடி அப்படின்னா நம்ம என்பது ஒரு மயக்க மருந்து. அந்த மயக்க மருந்து நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாரும் ஆபரேஷன் பண்ண போது பாத்தீங்கன்னா அந்த ஒரு மயக்க ஊசி போடுவாங்க. அந்த மயக்க மருந்து அந்த வலி தாங்க முடி தாங்கிக் கொள்ளாத அளவுக்கு அந்த மயக்க மருந்தை போடுவாங்க. அப்போ அந்த காடி வந்து அது சிலவங்க மதுபானங்களை கொடுப்பாங்க. மதுபானங்களை கொடுத்துட்டு அந்த போதையில இருப்பாங்க. இந்த போதையில இருக்கும்போது அடிக்கும் போது அந்த இதெல்லாம் வலி தெரியாது. இந்த காடி வந்து கசப்பா இருக்குமா, அதை குடிச்சா வலி தெரியாது. அப்படிங்கிறதுனாலதான் இந்த காடியை கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த காடியை கூட என்ன செய்யல, அவரு வாங்கல. வசனம் சொல்லுகிறது, இயேசு தாகமாய் இருந்தார், கொடுத்த காடியை அவர் என்ன செய்யல, வாங்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் காடியை வாங்காத இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் தாகமாய் இருக்கிறேன். அவரை குடிக்கல, தாகமா இருந்தா வாங்கி குடிக்கலாம்ல அவரு. நான் ஆனா என்ன செய்யல, அவரு வாங்கி கொடுக்கல. அவர் குடி. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, ஒரே ஒரு காரணம்னா இயேசு கிறிஸ்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துக்கு இயேசு கிறிஸ்துக்கான வார்த்தை இல்லை. அங்கிருந்த எல்லாருக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் உள்ள அந்த வார்த்தை, எல்லாரும் நிக்கிறவங்களுக்காக வேண்டி அவர் சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தான் தாகமா இருக்கிறேன் என்கிற வார்த்தை. எல்லாரும் சொல்றாங்க அவர் தாகமா இருக்கிறாரு என்று சொல்றாங்க. ஆனால் அவர் இயேசு குறித்து குறிப்பிடுகிற இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிற தாகம் என்ன அப்படின்னா, ஆஹ் பார்க்கும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்துல எட்டு ஒன்பது வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்களானபடியால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமாரிய ஸ்திரீயாகி என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றார்.
நாலாவது அதிகாரத்துல ஒரு சமாரிய ஸ்திரீ தண்ணீர் மொண்டு வருகிறார். அப்போது இயேசு தாகத்துக்கு தண்ணீர் கேட்கிறார். அப்ப வந்து நான் வந்து சமாரியனா இருக்கிறேன், நீ வந்து யூதனா இருக்கிறீர், என்னிடத்தில் வந்து எப்படி நீ தண்ணீர் கேட்கிறீர் அப்படின்னு கேட்கிறார். காரணம் என்னன்னா, அன்றைக்கு வந்து சமாரிய இடத்தில் வந்து யூதர்கள் வந்து தண்ணீர் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீ குடிக்க குடிக்கிற நீ குடிக்க கொடுக்கிற தண்ணீருக்கு தாகம் எடுக்கும், ஆனால் நான் குடிக்க கொடுக்கிற தண்ணீருக்கு தாகம் எடுக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல இயேசு குறிப்பிடுகிற தாகம் என்ன அப்படின்னா என்னவாக இருக்கிறது? சிலுவையில் அடிக்கும் போது தாகமா இருக்கிறேன்னு சொன்னாரு. அந்த பெண்ணுகிட்ட என்ன சொல்றாரு? தாகமா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அவர் ரெண்டையும் உலகத்துக்குரிய தாகத்தை என்ன செய்யல, குறிப்பிடல. அவர் அப்போ அவர் எல்லாம் ஊமைகளாய் பேசுகிறார். அவர் நேரடியாக பேசல, ஊமைகளாய் பேசுகிறார். அப்போ ஊமைகளாய் பேசும்போது தாகமா இருக்கிறேன் என்கிற வார்த்தை நேரடியாக தாகத்தை குறித்து குறிப்பிடல, அது ஆவிக்குரிய உள்ளடக்கத்தை குறிக்கிறது. அது என்ன ஆவிக்குரிய உள்ளடக்கம்? அதுதான் இங்கே இந்த சமாரிய பெண் இயேசுவினிடத்தில் தண்ணீர் குடிக்கும் பொழுது அவர் அவரு வேறொரு தண்ணீரை குறித்து தாகத்தை குறித்து பேசுகிறார். அந்த தாகம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எருசலேமிலிருந்து அந்த ஊருக்கு போக வேண்டுமானால் சமாரியா வழியாகத்தான் என்ன செய்யணுமா, போகணுமா. இன்னொரு வழியே இருக்கிறது, அந்த வழியும் அந்த வழியிலேயே என்ன செய்யலாமா, போகலாம். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வழியை ஏன் தேர்ந்தெடுக்கல அப்படின்னா, இந்த ஒரு பெண்ணுக்காகத்தான் அவர் வந்து அந்த வழியை தேர்ந்தெடுக்கல. சமாரியா வழியை தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா அந்த வழியில நோக்கம் என்ன அப்படின்னா பெண்ணு தான். அந்த பெண்ணுடைய அவர் அந்த நோக்கம் தான். சரி, இந்த பெண் எப்படிப்பட்டவ அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க. இயேசு கிறிஸ்து அவளை குறித்து சொல்றாரு. ஏற்கனவே அவர்களுக்கு நாலு புருஷர்கள் இருந்தாங்க, இப்போ இருக்கிறவன் ஐந்தாவது புருஷன். இந்த ஐந்தாவது புருஷனும் உறுதி இல்லை, அவ ஆறாவது புருஷனை எதிர்நோக்கி இருக்கிறாள். அதுதான் இயேசு கிறிஸ்து அவளை குறித்து பேசுகிறாரு. அப்போ அவருடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக ஏதோ ஒரு தாக்கம் தாகம் அவளுக்குள்ளே இருந்தது. அந்த தாகம் என்ன அப்படின்னா பாவத்தை குறித்த தாகம் அவளுக்குள்ளே இருந்தது. விபச்சாரம், உலக மயக்கம், இந்த இந்த உலகத்துக்கு சிற்றின்பத்தை குறிச்சான ஒரு தாகம் அவளுக்குள்ளே இருந்தது. அப்போ இயேசு கிறிஸ்து அவனிடத்திலே தண்ணீர் குடித்த போகும்போது குறித்து பேசாம, தண்ணீரை குறித்து பேசாம அவர் அவர் ஆத்மாவை குறித்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன பேசுகிறார் அப்படின்னா, தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறாரு. ஆத்மாக்களை குறித்த ஒரு தாகத்தை தான் அவர் பேசுகிறார். அப்போ அந்த ச- அஹ் சமாரியா பெண்ணுகிட்ட சொல்றாரு, நான் குடிக்க கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் என்ன செய்யாது, தாகம் உண்டாகாது என்கிறார். அப்போ மனுஷன் தன்னுடைய சந்தோஷத்துக்காக மனுஷன் அஹ், நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்பை தேர்ந்தெடுக்கிறான், சினிமா கொட்டையை தேர்ந்தெடுக்கிறான், தேவையற்ற சிற்றின்பங்களை தேர்ந்தெடுக்கிறான். அஹ் அப்போ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தேவையற்ற பாவ பழக்கத்துல தேர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாவ பழக்கம் எல்லாம் நித்திய சமாதானத்தையோ சந்தோஷத்தையோ கொடுக்கும்னு நினைக்கிறான். ஆனா பாருங்க, குடித்தாலோ படம் பார்த்தாலோ மூணு மணி நேரம் தான் அவன் பார்த்த அந்த காட்சிகள் எல்லாம் இருக்கும். அப்புறம் அவனை விட்டு என்ன செஞ்சிடும், போயிடும், போய்விடுகிறது. டாஸ்மாக் குடிச்ச அஹ், டாஸ்மாக் கடையில சாராயத்தை குடிச்சா அந்த போதை தெளிவாக வரைக்கும் அவனுக்குள்ள இருக்குது. போதை தெளிஞ்ச உடனே என்ன என்ன செஞ்சது, அவனை விட்டு என்ன செஞ்சது, வெளியே போயிருது. இதுல ஒவ்வொரு பாவங்களுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துலதான் நிக்குது. ஆண்டவர் சொல்றாரு, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதி- அதிகாரத்துல, உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறதில்லை, நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் நிலைத்திருக்கும் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில அவன் தேடுற தாகத்துக்கான ஒரே வழி யாருதான், இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அப்போ அவர் இந்த இடத்துல பேசுறது ஆத்தும ஆதாயத்தை குறித்து, ஆத்தும தாகத்தை குறித்து அவர் பேசுகிறார். ஒரு ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில திரும்பியும் திரும்பியும் எதுக்கு அவன் போ- போறான்னா, அவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுவிசேஷம் என்பது என் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் எதை குறித்து விரும்புகிறோம் அப்படின்னா, அஹ் எதை எதை குறித்து விரும்புகிறார் அப்படின்னா, சுவிசேஷத்தை அறிவிக்க விரும்புகிறார். பத்து வருஷமா நம்ம சர்ச்சைக்கு வரலாம், அஹ் எத்தனை எத்தனை வருஷம்னாலும் நம்ம சர்ச்சைக்கு வரலாம். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பதாக வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, தாகமா இருக்கிறேன். அவருடைய தாகத்தை யார் மாற்றப் போகிறார்கள்? அப்போ இன்னைக்கு இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் கேட்கிறாரு, எத்தனை ஆத்துமாக்களை எனக்காக ஆதாயம் பண்ணினார், உன் நிமித்தம் எனக்காக எத்தனை ஆத்துமாக்களை சபையில சேர்க்கப்பட்டார் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் நாட்களிலே ஒரு திரளான கூட்டங்கள் என்ன செஞ்சாங்க, அஹ் பின்பற்றினாங்க. இந்த பின்பற்றுகிற போது என்ன என்ன அப்படின்னா, வேதவாரத்துல அதாவது பின்பற்றும் போது பரபாசும் இயேசு கிறிஸ்துவும் ரொம்ப நெருங்கிய ஒரே ஆஹ் ஊரை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. அதனோடு கூட இன்னொரு ஒருடைய சொல்ல இன்னொருத்தனையும் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவினுடைய சீடனா இருக்க விரும்புகிறவன் விரும்பினவன் அஹ் ஒரு முறை ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறான், ஆண்டவரே நான் வந்து உன்னை பின்பற்றுகிற பின்பற்றி வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அஹ் சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவன் வந்து என் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ஒரு அந்த அஹ், பைபிள்ல சொல்ல சொ- அதே போல அப்போ அவனுடைய பாரம்பரிய அந்த கதையை சொல்லுவாங்க சொல்றாங்க இவர் என்ன பண்றான் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பிட்டு ஆண்டவர் கேட்கும் போது, இல்ல நான் வீட்டுக்கு போய் எங்க அப்பா அம்மாவை எல்லாம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். வீட்டுக்கு போற போற வழியில என்ன செய்தா, ஒரு பெண்ணை சந்திக்கிறான். அந்த பெண் சொல்றா, நீ ரொம்ப அழகா இருக்க, நான் உன்னை திருமணம் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன்னு சொல்றான். அப்ப இவன் சொல்றான், இல்ல இல்ல நான் வந்து இயேசுவை வந்து பின்பற்ற விரும்பணும்னு சொல்றான். அந்த பெண் அவன்கிட்ட பேச விரும்புறான். ஏன் ஏங்க நான் வந்து உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றான். நிறைய ஆசை வார்த்தைகளை சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், அந்த பெண் சொன்ன வார்த்தைகளை நம்புறான். நம்பிட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அவன் இயேசுவை பார்க்க போறான். அப்போ இயேசு சொல்றாரு, நான் தண்ணீரை தண்ணீர் குடிக்க தாகமா தாகமா இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் பாரம்பரிய அந்த கதையில வரும். அப்போ இயேசு கிறிஸ்து தண்ணி கேட்ட உடனே இவன் தண்ணி வாங்குவதற்காக வந்தவன் அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு அப்படியே தண்ணி வாங்க வந்தவன் இயேசு தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையை மறந்துட்டான். மறந்துட்டு அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய என்ன செய்தான், கல்யாணம் பண்ணி முடிச்சுக்கிட்டுதான் அந்த பிள்ளையோட வாழ்க்கை நடத்துறான். பிள்ளைகள் கிட்ட அந்த நிறைய பிள்ளைகளை ரெண்டு மூணு பிள்ளைகளை பெற்றுடுறான். அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா போய்கொண்டிருக்கிறது. இயேசு தண்ணி கேட்டா என்ன, தண்ணி கேட்டதை என்ன செஞ்சுட்டான், அவன் மறந்துட்டான். இப்படி மறந்துக்கும் போது இப்போ ஒரு நாள் என்ன என்ன பண்றான் அப்படின்னா, அவன் சந்தைக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அவன் வீடு வந்து பத்திட்டு எரியுது. வீடு பத்திட்டு எரியும் போது ஓடி வந்து தீ அணைச்சிட்டு தன் மனைவிய பிள்ளைகளை காப்பாற்றும்படி அவன் என்ன செய்ய ட்ரை பண்ணுறான். ட்ரை பண்ணும்போது யாரையும் காப்பாற்ற முடியல. அப்ப அவன் மனைவி சொல்றா, சாகர தருவாயில இருக்கிற அந்த மனைவி சொல்றா, தாகமா இருக்குங்க, ரொம்ப தாகமா இருங்க, தண்ணி கொஞ்சம் கொண்டு வா குடுக்குறீங்களா அப்படின்ட்டு. அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, இயேசு கிறிஸ்துவ ஒரு இடத்துல நம்ம உட்கார வச்சுட்டு வந்தோம் வந்தோம் ஆனா அந்த உலகம் உலகத்துக்குள்ள உலகத்துக்குள்ள சித்தங்கள் நம்ம உள்ள போனதுனால அவரை வந்து அவரு இயேசுவை அந்த தண்ணீர் கொடுக்கிறத நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு ஓடுறான். ஓடிட்டு கேட்கிறான், இங்க இருந்த இயேசுவை எங்க அப்படின்னு ஒருத்தர் போய் கேட்கிறான். அப்ப அவர் சொல்றாரு, இயேசு இப்பதான் சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுக்குறாங்க, ஒப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவன் இயேசுவை தேடி எருசலேம் நகரத்துள்ள வீதியெல்லாம் அலைகிறான். அலைஞ்சு அவர் கேட்கிறான், அவர் இப்பதான் கொல்கொதா மலைக்கு கொண்டு போறாங்க, அங்க போ அப்படிங்கிறாங்க. அவன் தன் கரத்துல தண்ணியை எடுத்துக்கிட்டு கொல்கொதா மலைக்கு போகிற வழியெல்லாம் போகிறான். போகிற இடத்துல ரத்தம் நிறைய அப்படியே கீழே சிந்தி கிடக்குது. அந்த வழி பூரா ரத்தம் வடிஞ்சிருக்கிறது. இவன் கேட்கிறான், இது யாருடைய ரத்தம் அப்படின்னு கேட்கிறான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவன் நினைச்சது, அவன் நினைக்கிறான், இயேசு கிறிஸ்து சாகிறதுக்கு முன்னாடி அவனுடைய என்ன செஞ்சான், இந்த தண்ணியை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஓடுறான், வேகமா போறான். ஆனா அந்த மலையினுடைய பக்கத்துல போகும்போது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையா பேசுறாரு.
இவன் சரியா மலைக்கு ஏறுகிற போது சத்தமா சொல்றாரு, தாகமா இருக்கிறேன். அப்போ இவன் தண்ணியை குடிக்க போறான். வசனம் சொல்லுகிறது, இயேசு அதற்கப்புறம் மரித்து போனார் அப்படின்ட்டு. அப்போ இவன் தன் வாழ்க்கை ஆண்டவர்கிட்ட என்ன செய்தான், ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சுட்டேனே அப்படின்னு அழுகிறான். அழுது முடிச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்தான், ஆண்டவருக்கு நேராக ஒப்பு கொடுக்கிறான். அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கிற பிறகு இங்கிலாந்து தேசத்துல போய் அவன் என்ன செய்தான், ஊழியம் செய்தான். இப்ப பார்த்தா இங்கிலாந்து தேசத்துல நிறைய பகுதிகள் வந்து ரட்சிக்கப்பட்ட இடங்களா மாறிடுச்சு. அப்போ அந்த பகுதியில் உள்ள ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறான். அவனுடைய அவனுடைய காரியத்தை குறித்து சொல்லும் போது அவன் வந்து சிலுவையில் அறையப்பட்டு செத்தான் என்று சொல்லி வரலாறு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்போ கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, நாம இன்னைக்கு அழைக்கப்பட்ட நோக்கம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு என்ன செய்யணும், நிக்கணுங்கிறதுக்காகத்தான், சொல்றதுக்காகத்தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, உலகத்துக்குள்ள வாழ்விலே, உலகத்துக்குள்ள உலகத்துக்குள்ள காரியத்துல சந்தோஷமா நம்ம என்ன செய்யறோம், நாட்களை செலவழித்துக் கொண்டு வருகிறோம். ஆண்டவர் சொன்ன தாகத்தை என்ன செஞ்சிட்டோம், மறந்துட்டோம். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கிறார், சொல்லுகிறாரு, நான் தாகமாய் இருக்கிறேன், என் வருகை ரொம்ப சமீபமாய் இருக்கிறது. அப்போ எத்தனை ஆத்மாக்களுக்காக சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறோம், எப்படியெல்லாம் நம்ம சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்கோம். நான் வந்து என்னை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா ஓனர்களுக்கும் நான் போகிற கம்பெனில கேக்கெல்லாம் கொடுப்பேன். ஆனா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சேன்னா, நான் அந்த இவங்களுக்கெல்லாம் கேட்க கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து இப்ப நீ கொடுக்கல அப்படின்னா நீ எப்பவுமே நீ கொடுக்க முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆண்டவர் எனக்கு அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனா அது நல்ல பெரிய ஒரு செலவு தான். நான் ஒரு பைபிள் வந்து ஒரு நானூறு ரூபா நானூறு ரூபா கோயம்புத்தூர்ல போய் நான் வாங்கிட்டு வந்தேன். ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு வந்து ஐம்பது ஐம்பது கிலோ கேக்கு, ஒரு கிலோ கேக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா, நல்ல கிராண்டான கேக்கு வாங்கி ஒவ்வொரு ஓனர்களுக்காக கொடுத்தேன். ஆனா கொடுத்துட்டு பார்த்தேன் அப்படின்னா நிறைய பைபிள் கொடுத்தேன். பைபிள் கொடுத்து முடிச்சு அடுத்து அவங்க நிறைய ஓனர்களை பார்க்கவே இல்லை இதுவரை. அன்னைக்கு பாருங்க. அப்போ அதே மாதிரி சில சுவிசேஷத்தை உணர்த்துவாரு, சொல்லும் போது சொல்லும் பாரு, நாம அப்புறம் சொல்லிக்கிறோம் அப்படின்னு கொஞ்ச நாள் கழித்து சொல்லலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் உயிரோடு அவன் உயிரோடு இருப்பானா இருக்க மாட்டானா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம எல்லாருக்கும் இயேசுவை சொல்லக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், வெட்கத்தினால நிறைய ஒரு தவறுதனால அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பாஸ்டர் பார்த்து இருக்கிறாரு, அந்த பாஸ்டர் சலூன் கடைக்கு போறாரு. அங்க வேலை செய்யற ஒரு பையனை பாக்குறாரு. பார்த்துட்டு அடுத்து வரும்போது ஒரு அந்த பாஸ்டர் அந்த பையன் கேட்கறான், அடுத்து வரும்போது எனக்கு ஒரு பைபிள் கொடுங்க பாஸ்டர் அப்படின்ட்டு. சரி தம்பி, நான் அடுத்து வரும்போது உனக்கு பைபிள் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சிருந்தாரு, போயிடுறாரு. அடுத்த மாசம் வரும்போது அந்த பாஸ்டர் கிட்ட மறுபடியும் அவர் என்ன ரொம்ப பிஸி அந்த பாஸ்டர் போயிட்டு அவர் பிஸியாக அவர் அந்த அந்த பையனுக்குள்ள அந்த ஆஹ் பைபிள் எடுத்துட்டு போகாம போயிருந்தாரு. அப்ப மறுபடியும் அந்த பையன் கேட்கான், பாஸ்டர் பைபிள் கொண்டு வந்தீங்களா அப்படின்ட்டு. ஐயோ ஐயோ நான் வந்து மறந்துட்டேன்பா, அடுத்த முறை வரும்போது கட்டாயமா அந்த பைபிள் உனக்கு கொண்டு தாரேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன செஞ்சுறாரு, போயிடுறாரு. மறுபடியும் ரெண்டாவது முறை வந்து என்ன பண்றாரு, அவர் அந்த சலூனுக்கு வராரு. அந்த பையனை பாக்குறாரு. பக்கத்துல இருக்கிற பையன், அந்த பையன் இல்ல. அந்த பையன்ட்ட அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் இந்த பக்கத்துல இருக்க அந்த பையன் போன வட்டம் இருந்த பையனை எங்கப்பா அப்படின்ட்டு. சார் உங்களுக்கு தெரியாதா, அவன் ரொம்ப பிரச்சனையில இருந்தான் சார், சார் அவன் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை, அவனுக்கு தாங்க முடியாத ஒரு பிரச்சனை. அப்பதான் அவன் பாசுகிட்ட வந்து உங்ககிட்ட பைபிள்லாம் கேட்டிருக்கான். அந்த பைபிளை கேட்டு சர்ச்சுக்கெல்லாம் வரணும்னு நினைச்சான். போன மாசத்துல என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த பிரச்சனை தாங்க முடியாம சேவன்ற அந்த கத்தினால கழுத்தை அறுத்துக்கிட்டு கையை வெட்டிட்டு நரம்பு வெட்டிட்டு என்ன செஞ்சுட்டான், அவன் வந்து செத்து போயிட்டான் பாஸ்டர் அப்படின்ட்டு. அப்போ அப்படி சொல்லிட்டு அவன் சொல்றான். சொன்ன உடனே அவர் வெளியில வரும்போது ஆண்டவர் வந்து அந்த பாஸ்டர் கேட்காரு, உன் கையை பாரு, உன் கையில ரத்தம் ரத்த கரையா பிடிஞ்சிருக்கிறது, அந்த பையனுடைய ரத்த பலிய உன் கையில நான் கேட்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இன்னைக்கு இந்த இடத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற நம்ம பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு. எவ்வளவோ நேரமும் காலமும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது சுவிசேஷம் அறிவிக்காமல் இருக்கிறோம். ஆண்டவருடைய தாகத்தை மற்றவர்களுக்காக நம்ம சொல்லாமல் இருக்கிறோம். உங்களை என்னை மற்றவர்கள் மாற்றும்படியாகத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவின் தாகம் என்ன அப்படின்னா, அது தன்னை தண்ணீரை குறித்தான அந்த தாகம் கிடையாது, அது ஆத்மாக்களை குறித்த தாகம். அப்போ இன்னைக்கு நாம சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்கிறவர்களாய் நம்ம மாறணும். பாருங்க, இயேசு சிலுவையில் அறையப்படும் போது கூட அவர் தண்ணீரை பற்றி அவர் யோசிக்கல, அவர் மற்றவர்களை பற்றி அவர் யோசிச்சு மற்றவர்களுக்காக ஆத்மாக்களை குறித்தான அந்த காரியத்தை அவர் யோசித்தாரு. இதுதான் இந்த சிலுவையில் ஏழு வார்த்தை, ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். Thank you Lord, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாட்களில் ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த தாகமா இருக்கிற வார்த்தை ஆண்டவரே அப்பா நிறைய பேர்களுக்கு போய் சேர நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அந்த இருதயத்தில பேச நீர் கிருபை செய்யுங்க அப்பா. ஆண்டவரே ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை கேட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நீர் ஆண்டவர் சொல்லி இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. நான் கொடுக்கிற குடிக்க கொடுக்கிற தண்ணீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே அது தாகம் எடுக்காது என்று சொல்லி இருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே நல்ல ஆண்டவரே நாங்கள் நல்ல வார்த்தைகளை கேட்டு நல்ல ஆண்டவரே நாங்கள் இன்னும் ஆண்டவரே உண்மை பற்றி அந்த ஆத்துமா பாரம், ஆத்துமா பாரம், ஆத்துமாக்களை குறித்து ஆதாயப்படுத்துகிற அந்த பாரம் எங்களுக்குடைய அந்த தாகம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட தாகம் வரட்டும் ஆண்டவரே. இந்த கடைசி நாட்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா குடிக்கிறாங்க, குடிப்பழக்கம் ஆண்டவரே அப்பா போய் பித்தலாட்டங்கள் ஆண்டவர் திருட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எத்தனையோ ஆண்டவரே பாவங்கள் பெருகி இருக்கிற ஆண்டவரே நாட்கள் ஆண்டவரே அப்பா. இதுல ஆண்டவரே எங்களுக்குள்ள ஆண்டவரே அந்த ஆத்துமாக்களை குறித்த அந்த தான தாகம் வரட்டும் அப்பா. இவங்களுக்காக திறப்பிலிருந்து நின்று ஜெபிக்கிற அந்த தாகம் எங்களுக்குள்ள வரட்டும் இயேசுவின் நாமத்தில. ஆண்டவரே, எப்பொழுதும் கூட அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த தினத்தில் யாரெல்லாம் இப்படிப்பட்ட பாவ பழக்கத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்காக வேண்டிய ஆண்டவரே எங்கள் சபைகள் ஆண்டவரே அப்பா எல்லாரும் நீங்க ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் ஆண்டவரே அப்பா அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா ஆத்மாக்களை குறித்த அந்த தாகம் எனக்குள்ளே வரணும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கணும் அப்பா. உமக்கு எப்படி இருந்ததோ உம்மை போல் ஆண்டவரே நாங்கள் மாறணும் ஆண்டவரே. உம்முடைய இருந்த அந்த தாகம் எங்களுக்குள்ளே வரணும் இயேசுவின் நாமத்தில. அப்படிப்பட்ட தாகத்தில நாங்கள் இருந்து ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களை ஒவ்வொரு பார்க்கிற ஆத்மாக்களை எல்லாம் ஆண்டவரே நாங்கள் ஆதாயப்படுத்தணும் ஆண்டவரே. உம்மை பற்றி சொல்லணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபை கடைசி வரை உம்முடைய வருகை வரையும் அப்படிப்பட்ட தாகம் எங்களுக்குள்ள இருக்க நீ கிருபை செய்யும். Thank you Lord, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.